அடி கடந்து நானே அந்த மொட்டையண்டை கருகரம் என்று அந்த முத்தான வாய்திறந்து உத்தாரம் சொல்லிக் கொண்டு
அப்படி அப்படி
வரமாட்டேங்குது கொஞ்சம்.
பாரேன் முருகனை தேடி.
அப்படி ராம் தெய்ய வானாதி தேவர்களும் வந்து அந்த மனதினில் உள்ளபடி நினைத்து அந்த வாழும் பழனி மலை பேரு கொண்ட மண்டபத்தை பார்த்தால் இணைய நேர்ப்பார்.
அப்படி தாந்தைராதங்கையில மேல் மலையில் வாழ
வரமாட்டேங்குது வந்தது.
அப்படி
ஏறி தண்டபாணி கப்பனை என்னாலே எங்கே தேடி வந்தோ முருகனையே ஓடி வாடே போது தேட உத்தமே
ஆமா அப்படி
இது வேற
அயந்தல் பத்தேனே.
ராம்தே மூன்று படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகரவேந்து அந்த முத்திரரு முருகனை சக்தியுள்ளோ தெய்வம் என்று கும்பிட
வரமாட்டேங்குது.
அப்படியே
ஜனங்கள் கோடிவார்.
வரல.
ராந்தைதார் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த கபடிகள் ஒரு புறமும் பகவடி ஒரு புறமும் கந்த அடமைந்த
அடே அடே ராம் தெய்ய சுருளி மலை மீதில் பலம் சீலாம் உன்னை தோத்தரித்தென் சுப்பிரமணிய பாலாம் பசுந்தொகை மயில் ஏறி நீதம் பகுவனேகாரும் என்னை கந்தா சிவமைந்தா.
அப்படியே பழனி பட்டண கடை வீடு நானும் பார்த்ததில்லை எங்கும் இந்த பூமியில்.
அடே அடே
அட பேருலகில் முருகனையே பாடி வரும் கபடிகள் கோடி அருளை தேடி.
அடே ஆந்தே திருச்செந்தூர் வேலவனே முருகான் உன்னை தேடி உன்னை நான் பணிந்தன் வேலப்பா.
அப்படியே
அந்த தென்பழனி முருகனுக்கு அன்புடனே கபடியை எடுத்தோம் நாங்கள் எடுத்தோம்.
தாந்தே கன்னி வள்ளி நாயகிய முருகா ஒரு கர்ம வேற நிற்பவரே வேலா நாடாகிச்ச எல்லாம் உந்தன் மேலே எல்லாளவும் பயம் இல்லை முருகா அதேர முருகா.
அடே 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 ராம் நெய்யத நன்னே நன்னே
அப்படியே
தன்னம் தானா நன்னானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே தானானே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
அப்படியே தாந்தே கொக்காரக்கோ தேவல் கொண்டு கூக கட பச்சை மகிழ் தொகை விரித்தார அந்த கலகடல் ஓரத்திலே ஆதி சிவனும் மைந்தன் வருவான் நலம் தருவான்.
அடே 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 ஆந்தைய தன்னே நன்னே நான்னா தன்னே நானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே தானானே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
அப்படியே அப்படியே தாந்தைத உள்ளதை சொல்லி விட்டேன் வள்ளி, அடி உன்னுடைய இஷ்டமடி வள்ளி.
அடி.
அந்த கழுகு மலையில் வாழும் கந்தரை நீ மணந்து கொள்வாய் வள்ளி.
அடி.
அடியே மானே.
ஆந்தைய தன்னே நன்னே நான்னா.
அப்படி.
தன்னம் தானே நன்னே நான்னா. நன்னே நானே நானே நன்னே தானே நானே நன்னே நான்னா. நன்னே நான்னா.
அந்த அறுபடை வீடழக முருகா.
அடி.
அடங்கானந்த.